தமிழ்நாட்டின் நியாயமான நிதி உரிமையை பெறவே நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி செல்வதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம். ஏழை நடுத்தர மக்களை பாதிக்கும் நகைக்கடன் வரைவு விதிகளை ரிசர்வ் வங்கி திரும்ப பெற வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னையிலிருந்து டெல்லி, புனே உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்லும் 10 வானூர்திகள் முன்னறிவிப்பின்றி ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதி. திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. காவிரி பாசன மாவட்ட விவசாயிகளுக்கு குறுவை தொகுப்பு திட்டத்தை உடனடியாக அறிவிக்குமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். சென்னை அனகாபுத்தூரில் இடிக்கப்படும் ஆக்கிரமிப்பு வீடுகளுக்கு பதிலாக மாற்று வீடு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவிப்பு. ஆளுநர்கள் மூலம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை முடக்க நடுவண் பாஜக அரசு முயற்சிப்பதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. பெண்கள் பணிபுரியும் அலுவலகங்களில் விசாகா கமிட்டி அமைக்காதது ஏன்? தமிழக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி. சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுப்பு. ஈரோட்டில் ஆக்கிரமிப்பு என்று கூறி சாலையோர கடைகள் அகற்றப்பட்டதை கண்டித்து அதிகாரிகளுடன் உரிமையாளர்கள் வாக்குவாதம்.